எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திக்க போறது ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது முகத்தை மறைச்சிட்டு போக வேண்டிய காரணம் என்ன?
அதாவது முகமுடி கொள்ளையர் அப்படிங்கிற மாதிரிலாம் சமூக வலைதளங்களை போட்டு போடுறாங்க. பட் இதை தாண்டி நம்ம பார்க்கணும்.
ம்
ஏன்னா நீங்கள் போறீங்கிறது கிளம்புறதுக்கு முந்தின 2 நாள் முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ம்
ஏன்னா நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணுறீங்க அப்படின்னா உளவுத்துறைக்கு தெரிஞ்சிடும், இந்த தலைவர் இவருக்காக புக் பண்ணுறாங்கிறது ஏர்போர்ட்டில் ஆள் இருக்கும், உலகத்துக்கே தெரிஞ்ச ரகசியத்தை முந்தின நாள் மேடையில் பேசுகிறாரு. ஆட்சியை விட தன்மானம் முக்கியம்னதும் போக மாட்டாருன்னு தான் நினச்சாங்க. கிளம்பி போனீங்க, என்ன காரில் ஏறினீங்க, கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸில் தமிழ்நாடு ஹவுஸில் நீங்கள் ஏன் தங்கலை, அமித்ஷா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த ஹோட்டலில் தங்குனீங்க, இதெல்லாம் மினிட் பை மினிட் அப்டேட்டு டெல்லியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா,
டெல்லி செய்தியாளர்கள்லாம் நேற்று எக்கச்சக்க ஆக்டிவாக இருந்தாங்க 2 நாளாக. எந்த காரில் நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு உள்ளே போனீங்க, எத்தனை மணிக்கு உள்ளே அவரை பார்த்தீங்கிற வரைக்கும் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கணும் போது எல்லாரையும் அனுப்பிட்டு கூட ஏறத்தாழ இவங்க எடப்பாடியோட சேர்த்து 8 பேர் போகிறாங்க, மீதி 7 பேர் அனுப்பிட்டு நீங்கள் தனியாக சந்திச்சு சில விஷயங்களை பேசிட்டு வந்தீங்கிற வரைக்கும் லைவ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
8 பேர்.
நீங்கள் அதுலேருந்து எதுக்கு மறைக்கணுங்கிறது தான் கேள்வி. என்ன செய்தி அவர் மறைக்க வந்தார் அப்படிங்கிறது நமக்கு உள்ளபடியே தெரியல.
அப்ப 8 பேரோட சேர்ந்து பேசுனது ஒரு கதை, தனியா பேசுனது இன்னொரு கதையா?
அது தனி. ஏன்னா கூட இருக்க 8 பேர்ல யாரு எப்போ எந்த பக்கம் போவாங்கங்கிற நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு வரல.
ம்
நீங்கள் அந்த 8 பேர் அவரையும் சேர்த்து 8 பேருக்கு யாரு கூட இருந்தாங்கன்னா 4 பேர் பாஜக அதிமுகவினுடைய ராஜ்யசபா எம்பிக்கள் 4 பேர். சீனியர்னு பார்த்தா தம்பிதுரை அவர்கள், CV Shanmugam, Inbadurai, Dhanapal, இவங்க 4 பேர். ப்ளஸ் கூட இவருக்கு கூட அதாவது இவருக்கு முந்தின ஃப்ளைட்டில் போன மற்ற முன்னாள் அமைச்சர்கள்னு பார்த்தா SP Velumani அவர்கள், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் சீனிவாசன், KP Munusamy. இதில் வந்து ஆக்சுவலாக RB Udhayakumar போயிருந்திருக்கணும். அவங்க அம்மா சமீபத்தில் காலமானதுனால அவர் அந்த துக்கத்தில் இருந்தார்.
இறந்து. ம்
இப்போ தான் படத்திறப்பு முடிஞ்சுது. ஸோ அதற்கு பதிலாக பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா பல நேரங்களுக்கு முன்னாடி போனப்போ RB Udhayakumar தான் கூப்பிட்டு போனாங்க போன சந்திப்பில். ஸோ அவருக்கு பதிலாக ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்து பொருளாளரை கூப்பிட்டு போயிட்டாங்க. இவங்க கூப்பிட்டு பேசினது அந்த மெமரண்டாங்கிறது ஃபார்மல் சந்திப்பு. இன்னைக்கு எடப்பாடியே ட்வீட்டு போட்டார், ஃபோட்டோவெல்லாம் எடுத்து. நீங்கள் தான் நீங்களே ட்வீட் எடுத்து போட போகிறீங்களே, அப்புறம் ஏன் ஃபோட்டோ சந்திச்சது, கையில் கொடுத்த மெமரண்டம் இதெல்லாம் நீங்களே போட போகிறீங்க, அங்கே ஏன் முகத்தை மறைச்சிங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியலை. அடையாளம் தெரிஞ்சிடக்கூடாது நான் என்ன அப்படிங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம். நைட்லேருந்து போட்டால் மீம்ஸாக போட்டு ஒரு பக்கம், விமர்சனங்களாக ஒரு பக்கம்னு எல்லாம் போட்டு இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அவர் அதை மறைச்சதை தாண்டி நம்ம பேச வேண்டியது உள்ளே என்ன பேசினாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா முதல்ல அதிமுகவிலே சில ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்க, அவர் காரே அது கிடையாது, அது வேற யாரோ காரு, நீங்கள் பொய் செய்தி பரப்பிட்டீங்க அப்படின்னு போயிட்டு இருந்தாங்க. அதிமுக ஐடிவிங்க அதை வேற மாதிரி, அதுக்கு அவர் எதில் போயிருந்தா உங்களுக்கு என்ன, வேர்த்திருக்கும் துடைச்சிருப்பாரு, மூக்கு சிந்தக்கூடாது, அதெல்லாம் இயற்கையாக நடத்தக்கூடியது.
ஆமா ஆமா ஆமா, கொஞ்ச நேரமாகவே வேர்த்திருக்கும், தொடச்சிட்டே இருந்திருப்பாரு.
உள்ள முடிச்சுட்டு வெளியில வந்து உள்ளேயும் ஆப்வியஸாக ஏசியாக தான் இருந்திருக்கும், காரும் ஏசி காராக தான் இருக்கும். அதுலேயே வேர்க்குது அப்படின்னா அது என்னன்னு நமக்கு புரியல. சரி, அதை விட்டுருவோம். அதை தாண்டி நம்ம பேச வேண்டியது உள்ளே பேசின விஷயங்கள் தான்.
நேற்றைக்கு ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் பேர்லேயே டெல்லி அப்படிங்கிற ஒரு அடைமொழி இருக்கும், அவர் இன்னொரு சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு ஆன்லைன்லேயே, ஒரு சமூக யூடியூபுக்கு தான் இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் நடத்துகிறவருக்கு பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
இந்த பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சிலர்லாம் எனக்கு கதை சொல்லுவாங்க.
ஆ ஆ
அதில் அவர் சொல்றாரு, அமித்ஷா சொன்னாராம், ஆனே வாலே தில்மே ஆப் முக்கிய மந்திரியே என்று சொல்லி எடப்பாடியை தட்டி நீங்க தான் ஃபியூச்சர் சிஎம் என்று சொன்னார் அப்படின்னு அவர் அந்த முதிர்ந்த பத்திரிகையாளர் சொல்றாப்புல. அது இந்த பக்கம் இவர் ஆங்கரா இருந்தவர் கேட்கிறாரு, என்னது என்னது என்ன சொன்னாரு, யாரு யார் தோலை தட்டினாரு அப்படின்னு வேற கேட்கிறாரு. நமக்கு என்ன கேள்வினா, அவர் தெளிவாக சொல்லிட்டார், அடுத்த முதலமைச்சர் நீங்க தானே தோலை தட்டினார்னு. எடப்பாடி போய் அமித்ஷா தோலை தட்டி நீங்க தான் அடுத்த சிஎம் நான் கேட்க போறாரு. ஒரு ஆங்கர் பரிதாபமா ரொம்ப இன்னசென்ட்டா சில நேரங்களில் நம்மளே அது என்னன்னு தெரியாத மாதிரி கேட்கணுங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு மூத்தவங்க பண்ற வேலையாங்கிற மாதிரி அமித்ஷா தோலை இவர் தட்டுற லெவலுக்கா இருக்கு. என்னது இது?
இல்ல, அந்த பத்திரிகையாளர் வந்து அதிமுகனுடைய ஐடி விங்ல ஜாயின் பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல.
இல்லை, அவருடைய இதை அதை நம்ம இந்த பக்கம் வச்சோம்னா அதிமுக ஐடிவிங்க அது அவரை தாங்கிறத அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க.
ம்.
வேறு வேர்வை தொடச்சிருப்பாருன்னா அது அவர் தான். அதை தாண்டி பேசப்பட்ட விஷயங்கள் அப்படின்னா வெளிப்படையாக பேசினது பசும்பொன் முத்துராமலிங்கருக்கு பாரத ரத்னா அப்படிங்கிறத அதிமுக வலியுறுத்தி இருக்கிறது. இன்னைக்கு அவரே அதை சமூக வலைதளங்களில் போட்டார். இது அந்த 7 பேர் இருந்த வரைக்கும் நடந்தது. எப்படி இருக்கீங்க, என்ன போச்சு, எப்படி போகுது, டூர் எப்படி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் அப்போ பேசினது. முடிச்சிட்ட பிறகு உள்ளே பேசிய விஷயங்கள் அப்படின்னு என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, மொதல் விஷயம், உட்கட்சி விவகாரங்களை நீங்கள் தலையிடக்கூடாது. அந்த ப்ராமிஸாக கீப் அப் பண்ணணும் போது நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு. அதிமுக தொடர்பாக நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ, எடப்பாடி அவர்கள் நீங்கள் எடுக்கிறதா முடிவு, அது உங்கள் கட்சி, அதனால் நீங்கள் எடுக்கிற முடிவு தான், நாங்கள் இதுக்கு மேலே அதில் என்கேஜ் பண்ண மாட்டோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் ப்ராமிஸ் கொடுத்துருக்கிறதா சொல்லப்படுது.
எடப்பாடி அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான். ம்.
ஒன்று. ரெண்டாவது, அப்போ எதுக்கு நீங்கள் செங்கோட்டையன் வந்தால் கூப்பிட்டு என்கேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு எடப்பாடி தரப்பிலிருந்து கேட்டதாகவும், அவர் வந்தார் அன்னைக்கு நாங்கள் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து இந்த டைமுக்கு வாங்கன்னெலாம் கூப்பிடல, பார்லிமெண்ட் ஹாலில் ஃபார்முலா வெளியில் இருக்கும்போது தான் வந்தார், வணக்கம் சொன்னார், வாங்க அப்படின்ட்டு நானும் பதிலுக்கு வணக்கம் வச்சேனே தவிர உட்கார்ந்தெல்லாம் எதுவும் பேசலை அப்படின்னு அவர் சொன்னதாக.
இல்ல, இது வந்து இங்க நடக்கக்கூடிய எந்த விஷயமும் அவங்களுக்கு தெரியாது. எதேச்சியா வந்தாரு, பார்த்தோம், ஹாய் சொன்னோம் அப்படிங்கிற மாதிரில இருக்கு.
இல்லை, இப்போ என்னன்னா கூட நிர்மலா சீதாராமன் இருந்ததாக செங்கோட்டையன் சொன்னார்.
ம்.
அவருடைய ஸ்டேட்மெண்ட் படி அவங்களும் அவங்க கூட்டு போய் தான் இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காரு. என்ன செங்கோட்டையன் அவர் எத்தனை முறை இங்கே எம்எல்ஏவாக இருந்தார், அதிமுக காரன்லாம் அவருக்கு ஞாபகம் இருக்குமாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல, அப்போ இந்த கூட்டணி அமைகிறதுக்கு முன்னால செங்கோட்டையன் அழைச்சிட்டு போனாங்களே டெல்லிக்கு, அது ஞாபகம் இல்லையா?
அதுதான் கேள்வி, அது ஞாபகம் இல்லையாங்கிறது. அதாவது இப்போ அவர் தெரியாம வந்துட்டாருங்க.
ம்.
முந்தின முறை ஃப்ளைட்டை போட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு மீட் பண்ணீங்களே கூட்டணி அமையறதுக்கு முன்னாடி, அப்போ என்ன கணக்குன்னு இவரும் கேட்கல அவரும் சொல்லலை அப்படிங்கிறதாக தகவல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ செங்கோட்டையன் போது அப்போ இதுக்கு பிறகு செங்கோட்டையன் மீது நடவடிக்கை இருக்கிறதா? ஏன்னா செங்கோட்டையனை பாஜக கைவிட்டுருச்சா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்துட்டு செங்கோட்டையனை பதவியில் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து ஒருவேளை பறித்தால் பாஜக கைவிட்டுருச்சுங்கிறத பார்த்துக்கலாம். எதுவும் நடவடிக்கை எடுக்காதீங்க, சும்மா வந்திருப்பாரா இருக்குங்கிற மாதிரி அவர் பதவியை பறிக்க வேண்டாம்னு பிஜேபி ஒரு டாட் வச்சிருந்தா இதுக்கு மேலே யாரும் எதுவும் பேசிக்காம கண்டுக்காம அதை செங்கோட்டையனும் எடப்பாடியும் கடந்து போயிட்டாங்கன்னா பிஜேபி இன்சிஸ்ட் பண்ணியிருக்கு, நடவடிக்கைலாம் எடுத்துக்காதீங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்டா அப்படியே விட்டுருங்கிறத அந்த புஷ் கொடுத்தாங்களாங்கிறது வந்த பிறகுதான் நமக்கு தெரியும்.
அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லியிருப்பாங்களா?
ஏன்னா 24 மணி நேரத்தில் ஒரு பதவியை பறிச்சதுங்கிறது உங்களை இயக்குறவருக்கான வார்னிங் தான். அவர் முந்தின நாள் பேசுறாரு, கைக்கூலியா சில பேர் செயல்படுறாங்கன்னு.
ஆமா.
யாருக்கு கைக்கூலி? கைக்கூலியா செயல்படுறவர் மேல மண்ணவாரி தூத்தி எச்சரிச்சுட்டு யாருக்கு கைக்கூலியோ அவங்க கிட்ட போய் கொஞ்சம் குள்ளாவே நீங்க பேசிட்டு வரீங்க அப்படின்னா முகத்தை மறைக்கிற அளவுக்கு பேசுறாங்க.
ஆனா அதுக்கு இன்னொரு பஞ்சு வச்சாரே, அதிமுக ஆட்சி வந்து இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது ஆட்சியை காப்பாத்தினது வந்து பாஜக தலைமை தான், அந்த நன்றி உணர்வுக்கு எனக்கு எப்போதுமே உண்டு அப்படின்னு சொல்லி எல்லாமே முரண்பாடா இருக்க.
அந்த இடம் தான் நீங்க இந்த உள்ளத்தை அள்ளித்தான் நினைக்கிறேன். இல்லை இன்னொரு படம் சுந்தர் சி படம் தான். என்னன்னா கார்த்திக்கு அவங்க ரொம்ப மனசுல இடம் பிடிக்கணும்னு இருக்கும். அதனால கவுண்டமணிக்கு நல்லா பெரிய மீசையெல்லாம் வச்சு நீங்க விரட்டிக்கிட்டு ஓடுங்க, நான் ஓடும்போது நான் வந்து அப்படி காப்பாற்றி ஃபைட் பண்றேன்னு ஒரு கதை சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி தர்ம யுத்தத்தை நடத்தி அன்றைக்கு இருந்த அதிமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்கு 11 எம்எல்ஏக்களை உடைச்சு கூப்பிட்டுட்டு போக சொல்லி சொன்னது யாருங்கிற கேள்வி இருக்கு.
ம் ம்.
அன்னைக்கு ஃபைட் பண்ணி இது பண்ண OPS துரோகினா ஆச்சா, நீங்க போய் விரட்டிக்கிட்டு போங்க, நான் அந்த பக்கம் வந்து ஃபைட் பண்ணி காப்பாத்துறேன்னு சொன்னது யாருங்கிற கேள்வி வருது.
ஆமா, காப்பாத்தணும். ம்
நான் ஒரு உதாரணத்துக்கு தான் அந்த காட்சியை நீங்க இதோட ஒப்பிட்டுக்குங்க. ஓபிஎஸ்ஐ தர்ம யுத்தத்துக்கு உட்கார சொன்னது யார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. TTV 18 பேரை கூப்பிட்டுட்டு போயிட்டாரு. ஆச்சா, அந்த 18 பேர்ல பதவி போச்சு, அவங்க பதவி பறிக்கப்பட்டது. நீங்க ஆளுங்கட்சியா இருந்ததுனால திரும்ப எலெக்ஷன் நடத்தினா செந்தில் பாலாஜி மட்டும்தான் திமுகல சேர்ந்து ஜெயிச்சு வந்தாரு.
ம் ம்.
அவரை தவிர மீதி 17 பேரும் ஒன்றும் இல்லாம தான், ஒன்றும் இல்லாம அந்த பதவியை போனதாக தான் போச்சு.
ஆமா ஆமா.
அப்போ அதை நீங்கள் ஒரு சைடு வச்சுக்கோங்க. TTV கூட்டு போனவங்க கூட உங்களை எதிர்த்து ஓட்டு போடல, OPS கூட்டு போனவங்க உங்களை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. இந்த ஆட்சி கவிழணும்னு எதிராக ஓட்டு போட்டாங்க. திமுக வெளிநடப்பு பண்ணிருச்சு. அதை பதிவு பண்றாங்கல்ல, அன்னைக்கு OPS யார் சொல்லி நடந்துகிட்டார்? திமுக சொல்லி அவர் நடந்திருந்தான்னு உங்க ஸ்டாண்டு கிட்டதா? திமுக உங்க ஆட்சியை எதிர்த்து ஓட்டு போட்டிருக்கோம், அவங்க பாய்காட் பண்ணிட்டு உங்க கட்சி சண்டைக்குள்ள நீங்க எதையா பண்ணிட்டு போகணும், அவங்க வெளியே போயிட்டாங்க. அப்ப அன்னைக்கு இயக்குனவர் உங்களுக்கு நட்பு நன்றி மறப்பது நன்றென்று இப்போ உங்களுக்கு அது சிக்கலாகுது அப்படின்னா அந்த இடமே பெரிய உள்ளுக்குள்ள எடப்பாடி அவர்கள் ஒரு தெளிவில்லாம இருக்காரோங்கிற மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பான்னு
இல்ல, அது போய் சந்திக்கிறதுக்காக சொன்ன இது, அதுக்காக தான் நான் போறேன்.
இல்லையே. நான் போய் அமித்ஷாவை பார்க்க போறேன்னு ஊடகங்கள் நீங்களா தான் செய்தி எழுதுறீங்கன்னு முந்தின நாள் அவரே பேசினார் இல்ல, நான் துணை குடியரசுத் தலைவரை பார்த்துட்டு வாழ்த்து சொல்ல போறேன், நீங்க எப்படி இப்படி எழுதுவீங்கன்னு மீடியா மேல பாய் பாயின்னு பாஞ்சாரு.
ஆ.
அது எதுக்கு பாயணும்? இல்லையே, அது நீங்கள் கருத்து சொல்லாமலே கடந்து போயிடலாம்.
ம் ம்.
இல்லை கேட்டால் அதில் நான் கருத்து சொல்ல விரும்பலைன்னா அதோட விட்டுற போகிறாங்க. நீங்களே வாண்டடாக போய் இது பூரா உள்நோக்கத்தோட செய்கிறாங்கன்னுட்டு அப்போ வெளிநோக்கத்தோட நீங்கள் முகத்தை மூடிக்கிட்டு போனா இது வந்து நியாயமாங்கிற கேள்வி தான்.
இல்ல, வாழ்த்து சொன்ன நேரத்துல அவர் வந்திருப்பாரு, பார்த்திருப்பாரு. அப்படி ஏதாவது நடந்திருக்குமா?
செங்கோட்டை அப்படின்னு நடந்து திடீர்னு பார்லிமெண்ட்டுக்குள்ள அந்த புது பில்டிங்னாங்க சுற்றி பார்க்கலான்னு இவர் அப்படின்னு நடந்து போன மாதிரியும் எதிர்த்தாப்புல அமித்ஷா அப்படியே யாரு கூடயும் பேசிட்டு வரும்போது வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா நீங்களா அப்படின்ட்டு விசாரிச்சு நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இப்போ சுகர் பிபிலாம் பரவாயில்லையா இருக்கா, எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு, சரி நான் வரேன்னுட்டு வந்த மாதிரி இந்த மாதிரி இவர் அங்கே போனார், இருந்தார், உள்ளே கூப்பிட்டாங்க, செக்யூரிட்டி விட்டாங்க.
போகும்போது ஆமா, ஓ இவரு, ஆமா ஆமா
நமக்கு என்ன சிக்கல்னா ஜெயலலிதா அம்மையாரோட மகள்னு இது வரைக்கும் ஒரு 3-4 பேர் வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா
அதில் ஒரு அம்மையாரே அப்பாயின்மெண்ட் வாங்கும்போது இவர் போகிறதுல தப்பு இல்லை, சொல்லிட்டு போனாலும் சிக்கல் இல்லை. நீங்கள் கூட்டணியில் தானே இருக்கிறீங்க, வேற ஏதாவது சொல்லி தமிழ்நாட்டினுடைய ஆட்சி சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை, போதைப் பொருள் அதிகமாக புழங்குது, இதில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் சொல்ல வந்தேன்னு கூட சொல்லிட்டு அவர் ரயில் கதை சொன்னார்ல, அவர் ரயில் கதையை சொல்லி 3 மணிக்கு ட்ரெயின் வருது விடிய காத்தால, அது வந்து எங்கள் மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, 5 மணிக்கு விட்டீங்கன்னா அவங்க சென்னைக்கு பார்த்து போயிடுவாங்கன்னு இதை சொல்கிறதுக்கு எம்எல்ஏ கிளம்பி அங்கே போனாருங்கிற கதை.
ஆமா. இல்ல ஆமா, ரயிலுக்கு வேண்டி அவர் போனாரு. ஆமா, இல்ல அது ரொம்ப அவசரமான தேவை. அது மாதிரி இவருக்கும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பற்றி ஒரு அவசரமான விஷயங்கள் ஏதாவது இருந்ததா போனதுல அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்களே.
என்ன இல்லை, அப்படி ஒன்றும் அவங்க சொல்லிக்கலங்கிறது தான் விஷயமே.
ம்
ஆக அதே போல் அண்ணாமலை போன்றவர்கள் தொடர்ந்து கூட்டணிக்கு எதிராக பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டதாக நாங்கள் எல்லாரையும் சில் டவுன் பண்ணிட்டோம். இதுக்கு பிறகு பிஜேபி தரப்புலேருந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது, கூட்டணி சார்ந்த மற்ற விஷயங்களை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதாக தான் ஓவரால் செய்திகள் வருது. இதில் இன்னொரு ஹைலைட், இன்றைக்கு காலை பாஜக ஆதரவு அல்லது பாஜகவினுடைய நெருங்கிய வட்டத்தில் இருக்கக்கூடிய அதை பீட்டு பார்க்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் சொல்லக்கூடியது, இன்றிலிருந்து சின்னம் பெற்ற பாமக அன்புமணியோடு பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கான சமிக்கைகளும் அதிமுக தரப்பிலிருந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்ட்டாங்க.
ம் ம்.
அதாவது எப்படி அந்த அந்த இமேஜ் கொஞ்சம் கான்சியஸாக பண்ணுறாங்கன்னா, அன்புமணி பிஜேபி உள்ள கூப்பிட்டு வந்துச்சுங்கிற இது இருக்கக்கூடாது, அதிமுக தான் கூட்டணிக்கான தலைமை, அவங்க கூப்பிடுறோங்கிற அந்த இமேஜ் இருக்கட்டும்.
ஓ, இல்ல அந்த அந்த பவரை வந்து தக்க வைக்கிறதுக்கான வேலையா?
நான் பெரிய கட்சி நாங்கள் தான், எங்க என்ன அர்த்தம்னா எந்த கட்சி பெரிய கட்சியோ ஒவ்வொரு கட்சியும் அவங்க கிட்ட போய் தான் இத்தனை சீட்டுன்னு போட்டு கையெழுத்து போட்டு பரிமாறணும்.
அதிகாரம். ம். ஆமா ஆமா.
அந்த சீட் ஷேரினுடைய தலைமை பொறுப்புல அதிமுக தான் இருக்கிறதுங்கிறது தான் இவ்வளவு நாளாக இருந்தது. நீங்கள் கடந்த 2019 தேர்தலையும் அப்படிதான் கையெழுத்து போடப்பட்டது. முந்தின நாள் வரைக்கும் அவர் பேசின வார்த்தைகள் எல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்க முடியாது. அன்புமணி அவர்கள் அதாவது அரசியல் ரீதியிலான விமர்சனத்தை தாண்டி போச்சு. அவங்க தகப்பனார் எப்படி ஒரு காலத்தில் அதிமுக திமுக கூட கூட்டணி வைக்கிறதை பற்றி பேசினாரோ அதை விட கொஞ்சம் கம்மியாக அவர் விமர்சிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
அன்புமணி இப்போ இன்னைய டேட்டுக்கு திமுக கூட போறதில்லை. ஏன்னா திமுக எதிர்த்து சிறை நிரப்பும் போராட்டம் வச்சிருக்காரு. டிசம்பர் 17 வன்னியர்களுக்கான 15% இடஒதுக்கீடை கேட்டு போராட போகிறோம், 5 லட்சம் பேராவது திரண்டு வாங்கன்னு அவரே எண்ணிக்கையும் கொடுத்து இவ்வளோ பேர் வாங்கன்னு கூப்பிட்டுருக்காப்புல. ஸோ அவர் ஆன்டி டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்காரு. உள்ளே கூப்பிடுறதுக்கான வேலைகள் தொடங்கும் அதிகாரப்பூர்வமாக அப்படிங்கிற மாதிரி சின்னத்தை நாங்கள் கொடுத்துட்டோம், நீங்கள் மற்றதை பார்த்துக்கன்னு அப்படின்னு அப்படிங்கிறதும் கூட சொல்லப்பட்டிருக்கலாம் என்பதாக இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா. அந்த சமிக்சை வந்தாச்சு.
ஸோ இதுக்கு பிறகு இதில் என்னன்னா, வெளியில் ஏறினாலும் வெளியே ஏறலைங்கிற மாதிரி மதில் மேலே இருந்த மாதிரி இன்னைக்கு 2 பேர் பிறந்த நாள் வாழ்த்து போட்டிருக்காங்க பிரதமர் மோடிக்கு.
ம்.
என்டிஏ விட்டு ஒரு பக்கம் OPS, ஒரு பக்கம் TTV.
யாரெல்லாம்?
OPS நேராக அவருக்கு கடிதம், பிரதமருக்கு கடிதமே எழுதி உங்களுடைய இந்த நீண்ட ஆரோக்கியத்தோடும் நீண்ட உடல் நலத்தோடும் நித்திய ஆரோக்கியத்தோடும் இருந்து இந்த நாட்டுக்கான சேவைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யணும்னு நேற்று நைட்டு 9:30 மணிக்கே கடிதத்தை அனுப்பிட்டு ட்விட்டரில் போட்டுட்டு அவர் போயிட்டாப்புல. TTV இன்னைக்கு அவர் கொஞ்சம் விரிவாக அவரும் ஆங்கிலத்தில் 2 பேரும் இவர் ட்வீட்டை போட அவர் கடிதத்தையே அனுப்ப நேரடியாக ஜிகே அவர் அதை எடுத்து பிரித்து பார்த்துட்டு எவ்வளோ நம்ம மேலே அன்போடு இருக்காங்க. அதாவது அவங்க இன்றைக்கும் கொடுக்குற சமிங்கை என்னென்னா, எங்களுக்கு எடப்பாடி உள்ளே இருக்கிறது தான் சிக்கல், ஜி மேலே எந்த சிக்கலும் இல்லை, அன்போடு தான் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறதாக அவங்க காட்டுறாங்க. பட் அதிமுக அப்படிங்கிற இடத்துல இருந்து அமித்ஷா பார்வையில் பார்த்தா யாரு கூட போனால் நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னா எடப்பாடி தான். ஸோ ஆப்வியஸாக அவர் அந்த அவருடைய ஆப்ஷன் ஜெயிக்க வாய்ப்புடையவர்களோட தான் இருக்குங்கிற இடத்துனால இவங்க 2 பேர் வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸை பார்த்தா சரி. இப்போ இதுலையும் TTVயை கூட உள்ளே நீங்கள் கூட்டணிக்குள்ளே பின்னாடி கொண்டு வந்துக்கலாம், அது வேறு கட்சி. OPSஐ கண்டிப்பாக சேர்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் போட்டு கூட்டணிக்குள்ளே பிஜேபி சின்னத்திலே அவர் நிற்கிறாரு, இல்லை கூப்பிட்டு வராங்கன்னு வச்சுங்க, பிரச்சாரத்துக்கு நீங்கள் நாளைக்கு அவங்க தொகுதிக்கு எடப்பாடி போகலைன்னே கூட இருக்கட்டும், வேறு தலைவர் போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்த நாள் OPS போட்டிருக்க அதிமுக வழக்கு கோர்ட்டில் வரப்போகுது, நீங்கள் என்ன மனு போடுறீங்கன்னா இவங்க அங்கே போய் ஒன்றா நின்று ஓட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மனுவுக்கு இவங்களுடைய லீகல் விங் ரெடி பண்ணி அடுத்த நாள் வக்கீல போகணுன்னா அது தேவையில்லாத எரிச்சல் சிக்கலாகும்.
இல்லை, எல்லாமே இவங்க ஏற்பாடுகளில் தானே நடக்கு. அப்போ இவங்க ஒரு வகையில் சேர்ந்துட்டாங்கன்னா கேஸ் வராது. கேஸை வந்து எலெக்ஷனுக்கு பிறகு வரும். அப்படி கூட பார்த்துக்கலாம்.
அதை கோர்ட்டில் சொல்கிறதுக்குங்கிறதே டிஎம்கே அதை வச்சு விளையாடும்ல.
ம்.
பாருங்க, இவர் பொதுச் செயலாளர் இல்லைன்னு அவர் போட்ட வழக்கு வரும்போதே இவர் போய் ஓட்டு கேட்குறாருன்னா இவங்க எந்த அளவுக்கு உணர்வோடு இருக்காங்க பாருங்க, தன்மான உணர்வுன்னு ஏதாச்சும் டிஎம்கே விளையாடுது.
ம்.
இப்போ திரும்ப திரும்ப சசிகலா வேணாங்கிறது, சசிகலாவை நீங்கள் உள்ளே கூப்பிட்டு வந்தால் 2027 வரைக்கும் அவங்க தேர்தலில் நிற்க முடியாது.
ம்.
ஏன்னா தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, ஊழல் வழக்கில் துணை நின்றாங்கன்னுட்டு ஏட்டு வாரந்து தண்டிக்கப்பட்ட குற்றவாளி. இவங்களை கூட்டியாந்தா ஊழலில் தண்டிக்கப்பட்ட ஒரு அம்மா கூட்டு வந்து ஓட்டு கேட்குறான், இவங்க வந்தால் என்னங்க ஆகும்னு டிஎம்கே அது ஸ்ட்ராங்காக தூக்கி அடிப்பாங்க. இப்போ கூட 450 கோடிக்கு சுகர் மில்லு, ஜெயலலிதா அம்மா வந்து மரணப்படுக்கையில் இருக்கும்போது பணத்தை 450 கோடியை கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய கொள்ளை அடிச்சிருக்காங்கன்னு அது நரேட்டிவ் செட் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம். ம்.
So Sasikala already ruled out. அவங்க திடீர்னு அவங்க அன்னைக்கு சொல்கிறாங்க, நான் பொது வெளியில் வந்து பேட்டி கொடுத்தால் கூட்ட நெரிசல் ஆகிவிடும் என்பதனால் வீட்டிலிருந்து பேட்டி கொடுக்குறேன்னு. அந்த அம்மா கூட ஒரு 2-3 பேர் பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க ஃப்ரேமில், அவ்வளோதான். ஸோ அவங்க அந்த அளவுக்கு பாதுகாப்பாக மக்களுடைய பாதுகாப்பெல்லாம் கருத்தில் கொண்டு அவங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சின்னம்மாவா, சின்ன புரட்சி தாயாக அவங்க.
இல்லை, ஏற்கனவே TTV Dinakaran அவர்கள் வந்து இந்த எடப்பாடி அவர்கள் வந்து பாஜகவுக்கு நன்றியோட இருப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கே எதிர்வினை ஆற்றினார் TTV. சின்னம்மா வந்து பெங்களூர்ல போன நேரம் எது யாரு உங்களுடைய ஆட்சியை காப்பாத்தினது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. இப்ப இது வேற நடக்கு.
கூவத்தூரிலிருந்து பதிவு செய்யப்படாத விஷயங்கள் எல்லாம் இனிமேல் வெளியில் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம் ம்
சண்டை ஆயிடுச்சு அப்படின்னா மாற்றி மாற்றி உண்மையை சொல்றவங்களை தெய்வம்னு சொல்லுவாங்க.
ம்.
ரெண்டு தெய்வமும் மாறி மாறி உண்மையை சொல்லுது. அவர் என்னடானா அங்கே சொல்கிறாப்புல நன்றி, நம்ம ஆட்சியே காப்பாற்றி கொடுத்தது பாஜக தான். போன 4.5 வருஷம் ஆட்சி, அதுக்கு முன், அதாவது இந்த 4.5 வருஷம் ஆட்சியில் இல்லாமல் இருந்தது, அதுக்கு முன்னாடி 4.5 வருஷம், இந்த 9 வருஷமா இந்த வார்த்தையை சொன்னால் பாஜக அவங்கள காப்பாற்றி கொடுத்ததுன்னு சொன்னால் கொந்தளிப்பாங்க அதிமுக காரங்க. எம்எல்ஏக்கள் 122 பேர் அம்மா ஜெயிச்சு கொடுத்துட்டு போனாங்க, எம்எல்ஏக்கள் ஆதரவால் தான் ஆட்சி இருந்துச்சுன்னு பல நேரங்கள்ல அவங்களே பேசியிருக்காங்க. இன்னைக்கு நன்றி உணர்வோட இருக்கும், பிஜேபி தான் காப்பாற்றி கொடுத்துச்சுன்னு நீங்கள் பேசுறீங்க. அங்கிட்ட ஒரு உண்மை வருது. இங்கிட்டு எடப்பாடி பழனிசாமி பேரை போட்டால் எங்களுக்கெல்லாம் நாங்கள் அவரோட பெரியவர், சீனியரு, பல வருஷமாக கட்சியில் இருக்கோம்னு யாரும் கையெழுத்து போட மாட்டாருன்னு பேர் எழுதாம தான் கையெழுத்து வாங்கணும், இவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறோன்னு எம்டியா விட்டுட்டு தான் எல்லா எம்எல்ஏட்ட கையெழுத்து வாங்கிட்டு அப்புறம் எடப்பாடி பேரை போட்டோம் அப்படின்னு TTV உடைக்கிறாரு. அடுத்து இவங்க இன்னொரு உண்மையை சொல்ல, அவங்க இன்னொரு உண்மையை சொல்லல, எல்லா உண்மையும் பொதுவெளிக்கு வர்றதுக்கு இது வாய்ப்புன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதா.
எல்லாருமே மாறி மாறி உண்மையை சொல்லிட்டு இருக்காங்க. எடுத்துக்கலாம்.
ஸோ இதை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இந்த NDA அப்படிங்கிறது எப்படி போதுங்கிற சுவாரஸ்யமான இனிமே தான் காத்திருக்கு.
பாப்பா.
ஏறத்தாழ எடப்பாடியை சேலஞ்ச் பண்ணுற ஆட்கள் இனிமேல் கூட்டணிக்குள்ளே சைலண்ட் பண்ணப்பட்டு விட்டார்கள். வெளியில இருந்து வர்றதுங்கிறது வேற விதமாக வர்றது இனிமே வரும்னு பார்க்கலாம்.